Hi friends, welcome to Yashikar. Mahanadhi இன்னைக்கு எபிசோட் பயங்கர சூப்பராக இருந்துச்சு. இங்கே அஜய் வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்த உடனே என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு இருந்துச்சு. எல்லாரும் வளைச்சு கட்டி காவேரியோட கேரக்டர் தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல விஜயோட சப்போர்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன ஏதுன்னே தெரியாது, ஆனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனால், எங்கே பார்க்க போகிறேன், என்ன பேச போகிறேன், என்ன கிளம்பிட்டேன் அப்படின்றது முதல் கொண்டு அப் அப்டேட் பண்ணா அப்படின்னு சொல்லி காவேரியை காப்பாற்றி விட்டதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபைனலாக அஜய்க்கு, இங்கே உங்கள் அப்பா உன்னை வளர்த்ததுல பெருமைப்பட்டுக்கணும்டா, அந்த அளவுக்கு ஒரு காரியத்தை செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு போனது. உண்மையிலேயே பயங்கரமான ஒரு எபிசோட். விஜய் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நானுமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு விஜயோட மனசில் காவேரி இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே இருக்கிறதுனால அது வந்து அவர் ரியலைஸ் பண்ணலை அவங்க மேலே உள்ள லவ்வை. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரோட பிரிவு ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே அவங்களோட காதலை வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. தாத்தா இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நீ எப்படி அந்த பொண்ணை நடத்துறியோ அதை வச்சு தான் மற்றவங்க கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே காவேரி மேலே ரொம்பவே அன்பாக, அக்கறையாக, ரொம்ப பாசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காவேரி நல்லா பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவர் பார்த்துக்கிறத வச்சு தான் மற்றவங்களோட மரியாதை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் தாத்தா சின்ன அட்வைஸாக இருந்தாலும் ரொம்பவே சூப்பரான ஒரு அட்வைஸாக கொடுத்தாரு. ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஓவர் ஆகிட்டு காவேரி கிட்டே போய் உளறது அந்த மாதிரி ஏதாவது இருக்க போகுதா அப்படின்னு தெரியலை. அதே மாதிரி காவேரி பேசுறது, நிவின் கிட்ட எதுக்கு அப்படி சொன்னீங்க அப்படின்ற ட்ராக்கும் இருக்குது. இனிமே விஜயை நம்ம வேற ஒரு விஜயா பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி கிட்ட காவேரியை ட்ரீட் பண்ணுற விதம் எல்லாமே ரொம்பவே ஒரு நல்ல ஒரு கேரக்டராக, நல்ல ஒரு ஹஸ்பண்டாக இனிமே வந்து விஜய் காவேரியை பார்த்துப்பாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் நான் ரொம்பவே ரசித்து பார்த்தேன். இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.